வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே தலைப்பில் பார்த்த மாதிரி தான், 2026 தேர்தலுக்கு பிறகு பல யூடியூப் சேனல்கள் மூடப்படும். நல்லா கவனமாக வச்சுக்கோங்க. யூடியூபே மூடப்படும்னு நான் சொல்லலை, ஒருவேளை அந்த மாதிரி ஒரு துணியில் வந்திருக்குன்னா மன்னிச்சுங்க. பல யூடியூப் சேனல்கள் மூடப்படும். அது ஏன், அதன் பின்னணி செய்திகள் என்ன அப்படிங்கிறது தான் நாம் விரிவாக பார்க்க போகிறோம்.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
ஏன் பல யூடியூப் சேனல்கள் மூடப்படும் அப்படின்னு நான் சொல்ல வரேன் அப்படின்றதுக்கு முன்னாடி நம்பர் தியரி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. கேம் தியரின்னு சொல்லுவாங்க, இல்லை நம்பர் தியரின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஃபேமஸான ஒரு மேத்தமெட்டிஷியன் ஒரு கண்டுபிடிச்ச ஒரு விஷயம். அதாவது நீங்கள் யோசித்து பார்த்துருக்கீங்களா, பீச் இருக்குது. பீச்சில் போனீங்கன்னா அவ்வளோ இடம் காலியாக இருக்குது. எல்லா இடமும் மக்கள் போய் உட்கார்ற இடம்தான், அப்படியெல்லாம் இருக்குல்ல. ஆனால் அவ்வளோ இடம் இருந்தாலும் இந்த கடைகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடங்களில் மட்டும்தான் கடைகள் மொத்தமாகவே இருக்கும். மத்திய வரிசையாக பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஆள் பலூன் சுடுற இடம் இருக்கும், அப்படியே பக்கத்துலேயே ஒரு பஜ்ஜி கடை இருக்கும், அப்படியே பக்கத்துலேயே இன்னொரு சமோசா கடை இருக்கும். இப்படியே எல்லாம், அதாவது பீச்சு வந்து நம்ம வந்து கடைகள்ன்றதே எப்படி யோசிக்கிறோம், காம்படிஷன் அப்படின்னு யோசிக்கிறோம். அப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் காம்படிஷன் வரும்போது வேறு வேறு இடங்களில் போட்டால் நல்லா ஓடும்ல அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்கல்ல. அப்படி போட்டால் ஓடாது, அதுதான் விஷயமே. அதை தான் அவர் கண்டுபிடிச்சி சொன்னது. ஒரு பர்டிகுலர் ப்ரைம் லொக்கேஷனுக்கு மட்டும்தான் எல்லாருமே வருவாங்க, அங்கே தான் எல்லாருமே வாங்குவாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு புது ஏரியாவுக்கு போகிறீங்க, அந்த ஏரியா வந்து ஒரு காலனி மாதிரி இருக்குதுன்னு வச்சிங்களேன், ஒரு 1000 வீடுகள் இருக்குது. சரி, இங்கே இவ்வளோ குழந்தைகள் இருக்காங்களே, நம்ம இங்கே ஒரு ப்ளே ஸ்கூல் போடலாமா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா முதல்ல என்ன நீங்கள் இப்போ கவனிக்கணும்னா, அந்த ஏரியாவில் முதல்ல ஒரு பீடியாட்ரிஷியன் டாக்டர் இருக்காரான்னு பார்க்கணும், குழந்தைகள் நல மருத்துவர் இருக்காரான்னு பார்க்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த பகுதி மக்கள் வந்து அந்த பகுதியிலேயே இருக்கக்கூடிய ஒரு சேவையை வாங்கி கொள்வதற்கு தயாராக இருக்காங்கன்னு அர்த்தம். அந்த ஏரியாவில் ஒரு பீடியாட்ரிஷியன் டாக்டர் கூட இல்லைன்னு வச்சிங்களேன், என்ன அர்த்தம்னா அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களின் மனநிலை இந்த ஏரியாவில் கிடைக்கக்கூடிய சர்வீஸ் நல்லா இருக்காது, வேறு ஏதாவது இன்னொரு கொஞ்சம் நல்ல இடத்துக்கு போனோம்னா தான் நல்ல சர்வீஸாக கிடைக்கும் அப்படின்னு போகிறாங்கன்னு அர்த்தம். அப்போ ஓடாது அப்படின்றது புரிஞ்சிக்கலாம். ஒரு ரோட்டில் பார்த்துருப்பீங்க, ஒரு குறிப்பிட்ட ரோட்டில் கிட்டத்தட்ட ஒரு 8, 9, 10 பிரியாணி கடை, ஃப்ரைட் ரைஸ் கடையெல்லாம் இருக்கும். அடுத்த தெருக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்றுமே இருக்காது. ஏன் அப்போ இங்கே 10 கடையும் ஒரே இடத்துல போடுறதுக்கு பதிலாக அந்த ஒரு கடையும் இல்லாத இடத்துல கொண்டு போய் அவர் போடலாம்ல? போட முடியாது, போட்டால் ஓடாது. ஸோ இதைத்தான் வந்து இந்த கேம் தியரி, நம்பர் தியரின்னு சொல்லுவாங்க. சரியா? அதுக்கும் யூடியூபுக்கும் என்ன சம்பந்தம்? எப்போதுமே ஒரு புது தொழில்நுட்பம் வந்தோடனே அதுக்கு ஆட்கள் நிறைய தேவைப்படும், எல்லாருமே உள்ளே வருவாங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சேச்சுரேட் ஆகும். என்ன சேச்சுரேட் ஆகும்னா, இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா கேம் தியரி, அதுபோல் ஒரு குறிப்பிட்ட சேனல், ஒரு குறிப்பிட்ட வகையான கண்டென்ட், ஒரு குறிப்பிட்ட வகையான ஆட்கள் பேசுகிறத மட்டும்தான் கேட்க ஆரம்பிப்பாங்க. மற்ற எல்லாத்தையும் டிஸ்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க மக்கள். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அதாவது டிமாண்ட் அண்ட் சப்ளைன்றதும் ஒரு விஷயம் இருக்குது. ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்கன்னா 2000 ஆரம்பத்துலலாம் இன்ஜினியரிங் யார் படிச்சிருந்தாலும் கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை கிடைக்கும். யோ நான் சிவில் இன்ஜினியரியான, இல்லை பரவாயில்ல வந்து கற்றுக்கலாம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிடுவாங்க. இப்போது நான் பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கேன்னு சொன்னால் கூட டெஸ்ட் எழுதுன்றாங்க. அதுதான் வந்து சேச்சுரேஷன் லெவல் அப்படிங்கிறது. இப்போது வந்து பார்த்திங்கன்னா 2004 வந்து யூடியூப் சேனல்கள் வந்து கிட்டத்தட்ட அந்த சேச்சுரேஷன் லெவலுக்கு வந்துருச்சு. ஆனால் 2004 எஸ்கேப் ஆனது எல்லோரும் எப்படி எஸ்கேப் ஆனாங்கன்னா, அப்போது வந்த தமிழ்நாட்டில் வந்த, நான் சொல்கிறது இந்தியா முழுக்கவும் சொல்லலை, இப்போதைக்கு தமிழ்நாடை வைத்து நான் சொல்கிறேன். தமிழ்நாடை பொறுத்தவரை என்ன நடக்கும்னா, நமக்கு தமிழ்நாடு தானே வேணும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை 2024 தேர்தல், பொது தேர்தல் வந்து பார்த்திங்களா, அப்போது பல அரசியல் கட்சிகள் வந்து பல சேனல்களுக்கு ஃபண்டிங்லாம் பண்ணி அவங்களுக்கு ஆதரவாக இல்லை அவர்களின் எதிரிகளுக்கு எதிராக இப்படிலாம் பேச வச்சு அந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நிறைய ஃபண்ட்ஸ் இருந்தது. அப்போது அந்த ஃபண்ட்ஸ் வந்துருச்சுன்றவுடனே எல்லாம் குஷியாக இருந்தாங்க. ஆனால் அந்த 2024 தேர்தலுக்கு பிறகு யூடியூபோட சேச்சுரேஷன் லெவல் வந்துருச்சு. அதுக்கு மேலே புதுசாக ஆளுங்க வரமாட்டாங்க. நான் சொல்கிறது பார்வையாளர்களே அவ்வளோதான் இருப்பாங்க. ஒட்டு மொத்தமாக உலகம் பூரா சேர்த்து வச்சிங்கன்னா தமிழ்நாட்டு பார்வையாளர்கள் அப்படின்னு எடுத்தால், தமிழர்கள்னு எடுத்திங்கனாலே ஒரு 10 கோடி பேர் தான் இருப்பாங்க. இந்த 10 கோடி பேரும் என்னெல்லாம் பார்க்குறாங்க அப்படின்னு எடுத்திங்கன்னா, இந்த மாதிரி என்னை போன்ற நாத்திக கருத்துக்கள் பேசுகிறத கேட்குறாங்க, பெரியாரிய கருத்துக்கள் கேட்குறாங்க, பாஜகவின் கருத்துக்களை கேட்குறாங்க, சாமி வீடியோ பார்க்குறாங்க, சமையல் வீடியோ பார்க்குறாங்க, கப்புள் வீடியோ பார்க்குறாங்க. எத்தனை கேட்டகிரி இருக்குது பாருங்க. இவ்வளோ கேட்டகிரிக்கும் சேர்த்து இருக்கிற ஆடியன்ஸ் எவ்வளவு? அந்த 10 கோடி பேர் தான். அப்போ அந்த 10 கோடி பேர் அப்படியே தான் இருப்பாங்க. யூடியூப் போடக்கூடிய ஆட்களின் எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுக்கிட்டே போச்சு. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுதுன்னா, அது அந்த சேச்சுரேஷன் வந்துருச்சு. அந்த சேச்சுரேஷன் தான் 2024 ஏற்பட்டது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எல்லா சேனல்ஸுமே சரியாக ஓடலை. சரியா? இதுக்கு காரணம் வந்து என்னென்னா, இவர்கள் எல்லாம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இதை வந்து முதல் தடவையும் ஒரு தடவை நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அடி வாங்கினவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது வந்து பிளாக் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிளாக்னு ஒரு என்னென்னா கட்டுரைகளெல்லாம் நீங்கள் எழுதி எழுதி அதில் போடலாம். அந்த பிளாக் யூடியூபோட ரிட்டன் வெர்ஷன் வச்சுக்கிங்க. யூடியூப் வந்து எழுத்து வடிவமாக இருந்தால் எப்படி இருக்கும், அதுதான் பிளாக். அப்போவும் நிறைய பேர் என்ன முடிவு பண்ணாங்கன்னா, இது வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, இது வந்து பிரிண்ட் மீடியாவே ரீப்ளேஸ் பண்ணிடுவாங்க அப்படி இப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு முழு நேர பத்திரிகையை நடத்துவது போல் நிறைய பேர் நடத்த ஆரம்பித்தாங்க. அதில் ஒரு சிலருக்கு வெற்றியும் கிடச்சிது. ஆரம்ப வெற்றிகள் கண்டிப்பாக இருக்கும், அதெல்லாம் இல்லாமலாம் இருக்காது. அந்த சேச்சுரேஷன் பாயிண்ட்டுன்னு ஒன்று வருது பார்த்தீங்களா, அந்த இடத்தை நோக்கி செல்லும்போது தான் சிக்கல் வரும். இப்போது அது பிளாக் அப்படின்னாலே என்ன அர்த்தம் தெரியுமாங்க? யாரோ ஒருத்தர் தனக்கு தோன்றிய விஷயங்களை, தான் பார்த்த விஷயங்களை, தான் கற்ற விஷயங்களை எழுத்து வடிவில் பகிர்வது. யூடியூப்ன்றது விலாக் அப்படின்னு சொல்லுவாங்க, விலாக் அப்படின்னு, அதாவது வீடியோ லாக். லாக் அப்படிங்கிறது தான் அது, சரியா? அந்த எல்ஓஜி லாக்னா என்னென்னா குறிப்புகளை எழுதி வைப்பதற்கு லாக்னு ஆங்கிலத்தில் பெயர். அது எழுத்து வடிவமாக வரும்போது பி லாக்னு போட்டு பிளாக்னு போட்டாங்க. இப்போ இந்த விஷுவல் ஃபார்முக்கு வந்தோடனே we lock அப்படின்னு சொல்லி தான் இந்த யூடியூப் வந்தது. யூடியூப் காலத்திலே நிறைய பேர் வந்தாங்க. ஆனால் அந்த கம்பெனிகளால் தாக்கு பிடிச்சி நிற்க முடியல. ஏன்னா கூகுள் மாதிரி ஒரு பெரிய ஜாயிண்ட் வந்து அதுக்கு பேக்கப் இருக்கும்போது அது மட்டும்தான் நிற்கும், மற்றது நிற்காது. அப்போது கிட்டத்தட்ட ஒரு 2010லேருந்து நீங்கள் வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளுக்கு மேலே ஆகும்போது ஒரு சேச்சுரேஷன் வந்துடும். அந்த சேச்சுரேஷனுக்கு 2024லேயே வந்தாச்சு. ஆனால் அப்போ தப்பிச்சது பூரா எல்லோரும் எதை வச்சு தப்பிச்சாங்க? அந்த எலெக்ஷனை வச்சு தப்பிச்சாங்க. அதன் பிறகு சேச்சுரேஷனோட பாதிப்பை எல்லா சேனல்களும் உணர்றாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சேனல் இருக்குங்க, அவங்க வந்து 2 சேனல் வச்சு நடத்துகிறாங்க. சேனல் பேர்லாம் வேணாம், பொதுவாக வச்சுங்க. 2 சேனல் வச்சு நடத்துகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா 3 ஆங்கர், சரியா, 3 கேமராமேன், 3 எடிட்ரு, இவங்களுக்கு ஒரு மேனேஜரு, இவங்களெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு இன்னொரு ஓனர் அப்படின்னு ஒரு 11 பேர் உட்காந்து அந்த 2 சேனல் வச்சு நடத்துகிறாங்க. அது ஆரம்ப அப்போல்லாம் எவ்வளோ போகும் வியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, எந்த வீடியோ போட்டிங்கனாலும் 2 லட்சம் வியூஸ் போகும். அப்படி இருக்கும்போது அவர்களால் இந்த 11 பேருக்கு உண்டான வருமானத்தை அதிலிருந்து எடுக்க முடிஞ்சது. இந்த சேச்சுரேஷன் வந்ததுன்னு சொல்கிறேனே, சேச்சுரேஷன் வந்த பிறகு என்ன ஆகுது, அப்போல்லாம் வந்து யாரை வேணாலும் அவங்க பேட்டி எடுத்து போடுவாங்க. நீங்கள் நடுவில்லாம் கவனிச்சிருப்பீங்க சில வீடியோ சேனல்ஸ்லாம் திடீர்னு யாரோ ஒரு லேடி வந்து உட்காந்துட்டு, நாங்கள் வந்து ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சி வச்சுருந்தோம், நாங்கள் வந்து ஒரு மசாஜ் பார்லர் வச்சுருந்தோம், நாங்கள் வந்து ஒரு கன்சல்டன்சி வச்சுருந்தோம், இப்படி ஆளாளுக்கு ஒரு ஏதோ ஒரு இண்டஸ்ட்ரி அப்படின்ற மாதிரி பேசி போட்டுக்கிட்டு அதெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலே போர் அடிச்சிடும், பார்க்க மாட்டாங்க. அதுதான் பிரச்சனை. ஒரு கட்டத்துக்கு மேலே போர் அடிச்சிடும், பார்க்க மாட்டாங்க. அப்போது ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னா, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பீச்சில் எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு இடத்துல கடை போட்டு பார்ப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் வைக்க ஆரம்பிக்கும், அப்புறம் எல்லாரும் அந்த இடத்துக்கே வருவாங்க. சரக்கு நல்லா இருக்கிற கடையில் மட்டும்தான் விற்கும், மற்ற கடையில் விற்காது. அதை போலத்தான் யூடியூப் இப்போது அந்த இடத்தை நோக்கி நகருது. நகரும்போது நான் இன்னொன்று சொல்கிறேன், இன்னொரு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு சேனல், நான் முதல்ல போகும்போது 7 பேர் வேலை பார்த்தாங்க. இப்போ அந்த சேனலில் எத்தனை பேர் இருக்காங்கன்னா, முதலாளியும் சேர்த்தே 3 பேர் தான் வேலை பார்க்குறாங்க. அதாவது வேலைக்கு சம்பளத்துக்கு ஆள் இருக்கிறது 2 பேர் தான் அப்படின்ற அளவுக்கு சுருக்கிட்டாங்க. ஏன்னா அவங்களால எவ்வளோ தான் அவங்களால இன்புட் போட முடியும்.
இப்போவும் நிறைய சேனல்கள் என்ன நம்பிக்கையில் இருக்காங்கன்னா, 2026 தேர்தல் வருது, அப்போ பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் எல்லாம் பணம் செலவு பண்ணுவாங்க அப்படின்ற நம்பிக்கையில் நிறைய பேர் இழுத்து பிடிச்சிக்கிட்டு அந்த சொல்லுவாங்களே லைஃப் லைன் மாதிரி ஹாஸ்பிட்டலில் அந்த ட்ரிப்ஸ் கிரிப்ஸ் எல்லாம் ஏற்றி படுக்க வச்சுருப்பாங்களே, அந்த கண்டிஷனில் இருந்தாலும் பரவாயில்ல, தேர்தல் வர இன்னும் எப்படி இருந்தாலும் ஒரு 8 மாதம் தான் இருக்குது, அந்த தேர்தல் டைமில் ஒரு ஜாக்பாட் மாதிரி ஏதாவது ஒன்று கிடச்சிரும், அதை வச்சு தப்பிச்சிடலாம் அப்படின்ற யோசனையில் இருக்காங்க. ஆனால் அவர்களுக்கும் ஒரு சோகமான செய்தி தான் இருக்குது. ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் பாஜக எதிர்ப்புன்றது ரொம்ப தீவிரமாக இருக்குது. ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்னு சொன்னோம்னா இருக்கலாம், இல்லாமலாம் இருக்காது, இருக்கும். ஒரு குறிப்பிட்ட செக்மெண்ட்ஸில் இருக்கும். இன்னும் பழைய மாடலில் உள்ள பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரலையே, அந்த மாதிரி விஷயங்கள், போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனை, இப்படி ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். அது நேரடியாக பொதுமக்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகளாக இல்லாமல் ஒரு தனிப்பட்ட செக்மெண்ட்டாக பாதிக்கக்கூடிய பிரச்சனைகளாகத்தான் இருக்குதே தவிர இப்போதைக்கு ஒரு பெரிய அதிருப்தி இந்த அரசாங்கத்தின் மீது அப்படின்னு இல்லை. நான் கருப்பு சட்டை போட்டிருக்கேன்றதுக்காக நான் சொல்லலை. நான் ஏற்கனவே ஒரு தடவை ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த கரண்ட் போகிறதெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும் திமுக அரசாங்கம், ஏன்னா மக்களுக்கு வந்து அதுவே பெரிய அதிருப்தியை கொடுத்தாலும் கொடுக்கும் அப்படின்றத ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருந்தேன். ஸோ பெரிய அதிருப்தி இல்லை அப்படின்றப்போ அந்த கட்சி, அதாவது திமுக, பெரிய அளவில் பணம் செலவு செய்வார்களா என்பது சந்தேகம். ஏன்னா அவங்க வேறு இதில் போகிறாங்க, உங்களுடன் ஸ்டாலின், நான் அது இதுன்னு வேறு வேறு கேம்பெயின் பண்ணிக்கிட்டு அவங்க கட்சி லெவலில் அதை கொஞ்சம் ஒருங்கிணைக்கணும், அதை ஸ்ட்ராங் பண்ணணுன்ற வேலைகள்லாம் அவங்க இறங்கிட்டாங்க. எதிர்ப்பு தரப்புலன்னு எடுத்தோம்னா ஒரு பக்கம் தனியாக சீமான் கத்திக்கிட்டு இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் தனியாக விஜய் கத்திக்கிட்டு இருக்கிறாரு. அது விஜயோட ஒவ்வொரு கூட்டங்களும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பொதுமக்கள் மத்தியில் எரிச்சலை கலப்பக்கூடிய கூட்டங்களாகத்தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு பெரிய அப்ரைசிங் மாதிரிலாம் எதுவும் வரல. ஏன்னா அவர் பேசுகிறதுல எதுவுமே ஒரு தெளிவு இல்லாமல் தான் பேசிகிட்டு இருக்கிறார். அந்த கட்சி தம்பிங்களை கூப்பிட்டு உங்கள் கட்சி கொள்கை என்ன அப்படின்னு கேட்டால், அதான் எங்கள் தலைவர் சொன்னார்ல, உங்கள் தலைவர் என்ன சொன்னார்னே புரியலன்னு தாங்க கேட்குறேன்னு அவர் கேட்குறாரு. அப்போவும் அது அதான் அப்படி இப்படின்னு போகிறாங்களே, இப்படித்தான் அரைவே காட்டுத்தனமாக இருக்குது. இன்னொரு பக்கம் சீமான் நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம், அதை விட்டுருவோம். அதிமுக அடுத்தால பாஜக அப்படின்னு எடுத்தோம்னா அங்கே ஒரே குடுமி புடி சண்டை. அதிமுகவை எடப்பாடி எப்படியாவது ஒன்றா வச்சிடணும்னு பார்க்குறாரு. இந்த பக்கம் அமித்ஷா அண்ட் கோ வந்து அதை எப்படியாவது உடச்சி செதைச்சி நாசம் பண்ணிட்டா அந்த ரெண்டாவது இடத்துக்கு நம்ம வந்துடலாம் அப்படின்ற நோக்கத்தோடு இருக்குது. அப்போது அதிமுகவை சேர்ந்த நபர்கள் எப்படி இருந்தாலும் இந்த எலெக்ஷனில் ஜெயிப்போமா இல்லையான்னு தெரியாதுன்னு இருக்கும்போது, எலெக்ஷனில் ஜெயிச்சா ஆளுங்கட்சி ஆக மாட்டோன்றது வேற விஷயம், எலெக்ஷனில் ஜெயிப்போமான்றதே வேறு பெரிய யோசனையாக இருக்கும்போது அவர்கள் பணம் செலவு பண்ணுவாங்களான்னா பெருசாக செலவு பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய ரெகுலர் செலவுகள் இருக்குது. கட்சி தொண்டர்கள், பூத் லெவலில் உள்ள ஆட்கள் வர எல்லாருக்கும் பணம் கொடுக்கணும், அந்த செலவுகளெல்லாம் பார்க்கணும். அதெல்லாம் போக எக்ஸ்ட்ரா செலவு பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் அதுவும் கேள்விக்குறி தான். பாஜக ஏதாவது செலவு பண்ணுமான்னா பாஜகவுக்கு இந்த தேர்தலில் போட்டி போடுறதெல்லாம் அவங்களோட நோக்கமே கிடையாது. அவங்களோட நோக்கம் கூட்டணியை விட்டு ஏடிஎம்கே வெளியே போகாமல் பார்த்துக்கணும், அதே நேரத்தில் எப்படியாவது அந்த கட்சியை உடைக்கணுன்றது தான் அவங்களோட நோக்கமே தவிர இந்த எலெக்ஷனில் ஜெயிக்கிறது அவங்களோட பாலிசி கிடையாது. அப்போ பார்த்தீங்கன்னா பெருசாக செலவு பண்ணக்கூடிய கட்சிகள்னு எடுத்தால் டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபின்னு எடுத்தால் 3 பேருமே செலவு பண்ணுற மூடில் இல்லை. அதுதான் பிரச்சனை. அது போக வேறு யார் இருக்கா? தேமுதிக, பாமகவில் அப்பா புள்ள சண்டையே இன்னும் ஓயலை. சீமானு, விஜய் இவங்கெல்லாம் செலவு பண்ண போகிறது கிடையாது. அப்போ இந்த 2026 தேர்தலில் எந்த கட்சியும் பெரிய அளவில் பணம் செலவு பண்ண போகிறது இல்லை. அப்போ இந்த யூடியூப் சேனல்களின் நிலை என்ன? அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். அப்போ என்ன ஆகும்? ஐசியூவில் வச்சு மெயின்டைன் பண்ணுற மாதிரி எங்கேயோ கடன் வாங்கி கடனை உடனே வாங்கிலாம் போட்டு சேனலை மெயின்டைன் பண்ணுறவங்க அதுக்கு மேலே கடன் வாங்க முடியாதுன்ற ஒரு கட்டாயத்துக்கு வந்துடுவாங்க. கடன் வாங்கினாலும் சேனலை காப்பாற்ற முடியாதுன்ற நிலைக்கு போயிடும். ஏன்னா பிளாகை எப்படி ஒரு பத்திரிகை மாதிரி பிளாகை வச்சு நடத்த முடியாதோ, நடத்த முடியும். யார் நடத்த முடியும்னா பெரிய பத்திரிகைக்காரங்க நடத்த முடியும். சரியா? ஆரம்பத்தில் எல்லாருக்குமே இடம் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அதை சஸ்டெயின் பண்ணுறதுன்றது இருக்குல்ல. இப்போவும் பாருங்கள், சன் டிவி, புதிய தலைமுறையெல்லாம் நேராகவே லைவ்ல போட்டு விட்றாங்க யூடியூப்பில். அவங்கள மாதிரி ஆளுங்களுக்கு தாக்கு பிடிக்கும். தனித்தனி நபர்களாக இருந்து நடத்துகிறாங்கல்ல. இப்போ யோசிச்சு பாருங்கள், ஒரு காலத்தில் வந்து அதாவது அந்த நான் சொல்கிற சேனல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே 1 மில்லியன் சப்ஸ்கிரைபருக்கு மேலே வச்சுருக்கக்கூடிய சேனல்கள். அப்போ அந்த சேனல்லாம் வந்து இதை மாதிரி நடத்த முடியுமானா முடியாது. அதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ எந்த மாதிரி சேனல்கள் இருக்கும், மற்றதெல்லாம் போயிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொதுவாக இந்த நியூஸ் மாதிரி நாங்கள் கொடுக்குறோம், நாங்களும் ஒரு நியூஸ் சேனல்ன்ற மாதிரி சில பேர் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி சேனல்களில் 70 முதல் 80% சேனல்கள் இழுத்து மூடப்படும். ஏன்னா ஒரு சேனல் நடத்தணும்னு வச்சிங்களேன், குறைஞ்சபட்சம் 2 கேமரா வேணும். அதுவே ஒரு 3 லட்ச ரூபா வந்துடும் இன்வெஸ்ட்மெண்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டூடியோ செட்டப்பு அது இதுன்னு வச்சிங்கன்னா சென்னை போன்ற நகரத்தில் ஒரு ஸ்டூடியோ டீசெண்டான ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்தினாலே ஒரு 25,000லேருந்து 30,000 ரூபா சம்பளம் வந்துடும். இப்போ 2 கேமரா வச்சுருந்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு கேமராமேனாவது வேணும், இல்லை 2 கேமராமேன் வேணும். அப்போ கேமராமேனுக்கு சம்பளம், எடிட்டிங்கு, இதுக்கு சம்பளம், ஏசி, கம்ப்யூட்ரு, சாஃப்ட்வேரு எல்லாம் போட்டு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு சேனல் வச்சு நடத்தணும்னா 3 லட்ச ரூபாய் இல்லாமல் நடத்த முடியாது. அப்போ தான் ஓரளவுக்காவது அந்த கண்டென்ட் வந்து குவாலிட்டியாக இருக்கும். இது போக கெஸ்ட்டு அவங்கள மெயின்டைன் பண்ணுறது அது இதுன்னு ஏகப்பட்ட செலவுகள் இருக்குது. இதையும் இவ்வளோ நாளாக பண்ணிகிட்டு இருந்தாங்க, எப்படியோ தாக்கு பிடிச்சி பண்ணியிருப்பாங்க. ஆனால் இதற்கு பிறகும் நடத்த முடியுமா? இவங்களோட நம்பிக்கையே இப்போ கடன் வாங்கிட்டு இருக்கிறது பூரா என்னென்னா, எலெக்ஷனில் ஒரு பல்க் அமௌண்ட் வரும், வந்தால் செட்டில் பண்ணிடலாம், சேனல் தப்பிச்சிடும் அப்படின்னு. என்கிட்டயே ஒரு தம்பி சொன்னாப்புல, அவரும் ரொம்ப நாளாக நடத்திக்கிட்டு இருக்கிறாப்புல, எலெக்ஷனோட சேனலில் இழுத்து யார்ட்டையா விற்றுட்டு போயிடலான்னு பார்க்குறேன் சார். யார்ட்டையா விற்றுட்டு போனால் வாங்குறதுக்கு யார் வருவா? வரிசையாக நிறைய சேனல்கள் மூடப்படும் போது எல்லா சேனலும் ஒழுங்காக ஓடிக்கிட்டு இருக்கிற நேரத்துலேயே விற்றா விற்றுடலாம். மார்க்கெட்டே டவுன் ஆயிடுச்சுன்னு சொல்லும்போது எங்கே போய் விற்க முடியும்? ஸோ இது மாதிரி ஒரு இக்கட்டான சூழலில் தமிழக யூடியூப் சேனல்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் பார்க்குறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 4 சேனல் கம்மியாக வரும், 10 சேனல் கம்மியாக வரும். மற்றபடி யாரோட சேனல் நான் ஓடும்னா தனிப்பட்ட நபராக ஒத்த ஆள் வச்சு நடத்திக்கிட்டு இருப்பாங்கல்ல, அவங்க சேனல்லாம் தப்பிச்சிடும். ஏன்னா அவங்களுக்கு பெரிய செலவு இருக்காது. வர்ற வருமானம் அவங்களோட செலவு அதிகம் போனால் யாராவது ஒரே ஒரு ஃப்ரீலான்சர், யாராவது ஒரு எடிட்டர் தம்பி யாராவது வச்சுருப்பாங்கல்ல, அவங்களுக்கு மட்டும் ஏதாவது ஒரு பார்ட் டைம் பேமெண்ட் மாதிரி கொடுத்து நீ வீட்டிலேருந்து வேலை பார்த்துக்கப்பா, ஆஃபீஸ்க்கெலாம் வர வேணாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு ஏற்பாடுகளை குறைச்சாங்கன்னா அப்போது வந்து ஏன்னா அந்த டைமில் எடிட்டர்கள் நிறைய வந்துடுவாங்க. சேனல்கள் மூடப்படும் போது என்னாகும், எடிட்டர்ஸ் எல்லாம் வேலை இல்லாமல் போயிடும். ஆங்கர் பண்ணிகிட்டு இருக்கிற அந்த பசங்க பொண்ணுங்க எல்லாருக்குமே வேலை இல்லாமல் போயிடும். அப்போ எந்த வேலை கொடுத்தாலும் செய்யறதுக்கு தயாருன்ற மாதிரி வருவாங்க. மார்க்கெட்டில் நிறைய ஹியூமன் ரிசோர்ஸ் வந்துருச்சுன்னா டிமாண்டு குறைஞ்சிரும். டிமாண்டு குறைஞ்சிருச்சுன்னா சம்பளமும் கிடைக்காது. ஸோ 2026 தேர்தலில் எந்த கட்சி வருது, ஜெயிக்குது ஜெயிக்கலன்றதெல்லாம் அடுத்த பேச்சு. முக்கியமான பிரச்சனை என்னென்னா, நிறைய ஐசியூவில் இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்கள் இழுத்து மூடப்பட போகிறது அப்படிங்கிறது ஒரு வருத்தமான செய்தி தான். ஏன்னா சின்ன பசங்க உட்காந்து அவங்களா இஷ்டப்பட்டு, ஏன்னா ஒரு பேக்கப் வேணும்ல உங்களுக்கு. இந்த யூடியூப்பை மட்டும்தான் வருமானமாக நம்பி ஒருத்தன் உட்காந்துருப்பான் பார்த்தீங்களா, அவங்களால இதை நடத்த முடியாது. ஏன்னா அந்த இடத்தை நோக்கி நகர்ந்துருச்சு. ஒரு பெரிய பேக்கப் ஏதாவது இருக்கணும். யாராவது ஒருத்தர் ஒரு பெரிய மனுஷர் வந்து நான் உங்களுக்கு நான் ஃபண்டிங் பண்ணுறேன், நீ சேனல் நடத்துன்ற மாதிரி அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் தான் சேனல் நடத்த முடியுமே தவிர, மற்றபடி ப்ரொஃபஷ்னலாக நாங்கள் அதை ஒரு கம்பெனி மாதிரி வச்சு நடத்துகிறோம் அப்படின்னு நினச்சி நடத்தக்கூடிய சேனல்கள் எதுவுமே 2026க்கு மேலே இருக்காது. அது ஒரிஜினலான அந்த வீலாக், வீடியோ லாகர் அப்படின்ற இடத்துக்கு போயிடும். நீங்கள் ஃபாரினில் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் ஒரே ஒரு கையில் ஒரு ஸ்டிக்கை வச்சுக்கிட்டு அவங்களே பேசிட்டு அவங்களே எடிட் பண்ணிட்டு அவங்களே போவாங்களே, அந்த மாதிரி சேனல்லாம் தப்பிச்சிடும். ஆஃபீஸ் போட்டு நடத்துகிற சேனல்கள் தப்பிக்காது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. 2026 தேர்தலுக்கு பிறகு இது என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். ஒருவேளை நம்ம சொன்னது நடந்தால் அப்படின்லாம் இல்லை, அப்படி தான் நடக்க போகுதுன்றது நான் பல இடங்களில் பார்த்துட்டேன். ஸோ இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.